மீண்டும் ஒரு விளையாடியதில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. 2024ஆம் ஆண்டுக்கான IPL இறுதிக் கட்டத்தை எட்டியிருக்கிற நேரத்தில் ஒவ்வொரு வீரர்களும் ஒவ்வொரு தனிப்பட்ட சாதனைகளுக்கு சொந்தக்காரராக இருக்கின்ற வேளையில் பந்து வீச்சாளர்கள் சிறப்பான செயற்பாட்டின் மூலம் தமது அணிக்கு பெரும் பங்காற்றி இருக்கின்ற வேளையில் முதல் 10 இடங்களை சிறப்பான முறையில் பந்து வீசிய வீரர்கள் அடிப்படையில் உங்களோடு அவர்கள் சம்பந்தமான தகவலோடு சந்திக்க காத்திருக்கின்றேன். இன்றைய பந்து வீச்சாளர்களில் சிறப்பான ஒரு இடத்தை பிடித்திருக்கிறார் பஞ்சாப் கிங்ஸின் சிறப்பான ஒரு பந்து வீச்சாளர், வேக பந்து வீச்சாளர் ஹர்ஷல் பட்டேல். மொத்தமாக 14 போட்டிகளில் பங்கேற்று 24 விக்கெட்டுகளை இந்த 2024ஆம் ஆண்டுக்கான IPL பெற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவரே இந்த போட்டித்தொடரில் அதிகமான விக்கெட்டுகளை கைப்பற்றிய வரிசையில் முதலாம் இடத்தை பிடித்திருக்கிறார். அந்த வகையில் இரண்டாம் இடத்தில் மும்பை இந்தியன்ஸ் அணியின் சிறப்பான ஒரு ஆரம்ப பந்து வீச்சாளர், வேக பந்து வீச்சாளர், இந்திய அணிக்கு மிகவும் சிறப்பாக செயற்பட்டு கொண்டிருக்கின்ற உலகின் நட்சத்திர பந்து வீச்சாளராக இருக்கிற ஜஸ்பிரீத் பும்ரா 13 போட்டிகளில் பங்கேற்று 20 விக்கெட்டுகளை வீழ்த்தி சிறப்பான ஒரு பந்து வீச்சாளராக இந்த புள்ளிப்பட்டியலில் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். அடுத்ததாக கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற முக்கியமான ஒரு காரணமாக அமைந்திருக்கின்ற ஒரு சிறப்பான ஒரு பந்து வீச்சாளராக மிளிர்ந்து கொண்டிருக்கின்ற தமிழக வீரரான வருண் சக்கரவர்த்தி கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் சார்பிலே 14 போட்டிகள் பங்கேற்று மொத்தமாக 20 விக்கெட்டுகளை வீழ்த்தி அந்த அணிக்கு இறுதிப் போட்டி வரை இழுத்து வந்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவருடைய மொத்தமாக 20 விக்கெட்டுகளை கைப்பற்றி இந்த பட்டியலில் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். அந்த வகையில் இந்த போட்டி தொடரிலே சிறப்பாக செயற்பட்டு பந்து வீச்சாளர்களில் நான்காம் இடத்தை அர்ஷ்தீப் சிங் பிடித்திருக்கிறார். பஞ்சாப் கிங்கை சேர்ந்த இவர் மொத்தமாக 14 போட்டிகள் பங்கேற்று 19 விக்கெட்டுகளை வீழ்த்தி அந்த அணி ஒரு சிறப்பான ஒரு இடத்தை பிடிப்பதற்கு மிகவும் பாடுபட்ட ஒரு வீரராக இப்பொழுது நான்காம் இடத்தில் 19 விக்கெட்டுகளோடு இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பட்டியலில் ஐந்தாம் இடத்தில் மிகவும் சிறப்பாக ஒரு பந்து வீசக்கூடிய இடது கை பந்து வீச்சாளர், தமிழகத்தின் ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாகும், இந்திய அணிக்கு உலக கிண்ணத்தில் தேர்வாகாவிட்டாலும் தன்னுடைய திறமையின் மூலம் மொத்தமாக 13 போட்டிகளில் பங்கேற்று சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கு நம்பிக்கை கொடுத்து இறுதிப் போட்டி வரை அழைத்து கொண்டு வந்திருக்கின்ற ஒரு பந்து வீச்சாளராக தங்கராஜ் நடராஜ் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் 13 போட்டிகளில் 19 விக்கெட்டுகளை கைப்பற்ற ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். ஆறாம் இடத்தில் யுஸ்வேந்திர சஹல் ராஜஸ்தான் ராயலின் சிறப்பான ஒரு சுழற்பந்து வீச்சாளராக செயற்பட்டு இதுவரை 15 போட்டிகளில் பங்கேற்று 18 விக்கெட்டுகளை பெற்று ஆறாம் இடத்தில் பிடித்திருக்கிறார்.
ஏழாம் இடத்தில் சென்னை சூப்பர் கிங்கின் சிறப்பான ஒரு பந்து வீச்சாளராக இருக்கின்ற வேகப்பந்து வீச்சாளர் துஷார் தேஷ்பாண்டே மொத்தமாக 13 போட்டிகளில் பங்கேற்று 17 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறார். அவர் இந்த பட்டியல் ஏழாம் இடத்தை பிடித்திருக்கிறார். எட்டாம் இடத்தில் ஹர்ஷித் ராணா, கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் இளம் பந்து வீச்சாளர், மிகவும் திறமையான ஒரு பந்து வீச்சாளராக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற அவர் மொத்தமாக 12 போட்டிகள் பங்கேற்று 17 விக்கெட்டுகளை இந்த போட்டித் தொடரில் வீழ்த்தி வேகப்பந்து வீச்சாளர்களில் கொல்கத்தா அணி சார்பாக அதிகப்படியான விக்கெட்டுகளை வீழ்த்திய வரிசையில் முதலாம் இடத்தில் இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இறுதிப் போட்டிக்கு அழைத்து வந்த பெருமையும் இவருக்கு இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி சார்பில். அடுத்ததாக ஒன்பதாம் இடத்தில் டெல்லி கேபிட்டல்ஸ் சார்பாக சிறப்பான முறையில் வேகப்பந்து வீச்சில் தன்னுடைய சிறப்பான பங்களிப்பின் காரணமாக இப்பொழுது இந்திய உலகக்கிண்ணத்துக்கான அணியில் சேர்க்கப்பட்டிருக்கிற காலில் அகமட் மொத்தமாக 14 போட்டிகளில் பங்கேற்று 17 விக்கெட்டுகளை கைப்பற்றி ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். அத்தோடு 10ஆம் இடத்தில் முகேஷ் குமார், டெல்லி கேபிட்டல்ஸ் அணி சார்பாக மிகவும் சிறப்பான முறையில் வேகப்பந்தில் வீச்சில் தன்னுடைய பங்களிப்பை வழங்கியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மொத்தமாக 10 போட்டிகளில் மாத்திரம் பங்கேற்று 17 முக்கியமான விக்கெட்டுகளை பெற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. புள்ளிப்பட்டியலில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணி ஐந்தாம் இடத்தில் இருப்பதற்கு முக்கிய காரணமாக அமைந்த பந்து வீச்சாளர்கள் இவரும் ஒருத்தர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே அவருடைய 10 போட்டிகளில் 17 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறார், 10ஆம் இடத்தை பிடித்திருக்கிறார். அவை மீண்டும் ஒரு விளையாட்டு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.